அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னு சொன்னா இமோ ப்ராடக்ட், அதாவது இந்த இமோ ப்ராடக்ட்டுக்குரிய வேர்லெஸ் ப்ராடக்ட் இது வந்து இதுக்குரிய உங்களுக்குரிய டெக்னிக்கல் சப்போர்ட் வந்து, அதாவது இந்த கேமரா வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்றதுன்னு சொன்னா ஒரு சிம்மும் ஒரு மெமரி கார்டும் இருந்தால் இந்த கேமரா வந்து ஆப்ரேட் பண்ணலாம். இது வந்து ரெண்டு லென்ஸ்ல வந்த கேமரா. இந்த இமோ ப்ராடக்ட்ல வயர்லெஸ் ப்ராடக்ட் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே சிம் கேமரா இருந்தது சிங்கிள் லென்ஸ்ல. இதுல வந்து இப்போ ரெண்டு டுவல் லென்ஸ் கேமரா வந்திருக்கு. அதாவது சிம்மோட வந்திருக்கு. இது நீங்கள் உங்களோட வாகனங்களுக்கு, மற்றது வேற வீடுகளுக்கு, மற்ற உங்களோட ஜாட்டுகளுக்கு எதுக்குண்டாலும் நீங்கள் பூட்டிக் கொள்ளலாம். இதுக்குரிய ஆப்ஸ் வந்து இமோ லைஃப் ஒரு ஆப்ஸ் வரும். அதெல்லாம் நீங்க டவுன்லோட் பண்ணணும். அந்த ஆப்ஸ் வந்து சரியான ஒரு ஹை செக்யூரிட்டி கூடிய ஆப் வந்து இப்போ யாரு இந்த கேமரா போன்ல பார்த்தாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம். எந்த போன் மாடல் கொண்டு போய் காட்டும், அது எந்த மாடல் ஃபோன் நம்ம போன்ல நீங்கள் யார் யாரை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படி ஒரு ஆப்ஸ் உண்டு. இமோ லைஃப் வந்து ஒரு ஆப்ஸ் உண்டு. அதை வந்து டவுன்லோட் பண்ணி உங்களோட இமெயில் அட்ரஸை கொடுக்கணும். உங்களோட இமெயில் அட்ரஸை கொடுத்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். இமெயில் அட்ரஸுக்கு ஒரு OTP code ஒன்று வரும். அதை கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணினா பிறகு இந்த கேமரான QR இருக்கு, அதை ஸ்கேன் பண்ணணும். அதுக்கு முதல் நீங்கள் சிம்மையும் மெமரி கார்டையும் போடணும். இந்த கேமராக்குள்ள போட்டுட்டு ரீசெட் பண்ணிட்டு அதை அமர்த்தணும். அமர்த்தி போட்டு தான் செய்யணும். அடுத்து தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க, இதில் செய்யறோம். முதல்ல வந்து இந்த கேமரா வந்து அன்பாக்ஸ் பண்ணுவோம். இப்போ இந்த கேமரா வந்து நாங்கள் வந்து அன்பாக்ஸ் பண்ண போறோம். இந்த கேமரா வந்து நாங்கள் அன்பாக்ஸ் பண்றோம். இதுல வந்து உங்களோட பூட்டுறதுக்குரிய ஒரு கைடு ஒன்று இருக்கு. இதுல வந்து இதெல்லாம் QR இருக்கு. நீங்க வேணும்னா இந்த கேமரா வந்து இந்த QRலையும் ஸ்கேன் பண்ணலாம். இதுல வர கைட்ல வந்து அதே மாதிரி வந்து இது வந்து நீங்க கேமரா பூட்டுறதுக்குரிய பிராக்கெட்டுக்குரிய ஒரு ஸ்டிக்கர். இந்த ஸ்டிக்கரை வந்து நீங்கள் வந்து வால்லையோ எங்கேயும் ஒட்டி போட்டு ஸ்டாண்ட்லயோ ஒட்டி போட்டு நீங்க அதுக்கேற்ற மாதிரி ரீல் பண்ணலாம். வால்ல ரீல் பண்றேன்னு சொன்னா இந்த ஸ்டிக்கரை வந்து நீங்க ஒட்டி போட்டு அந்த பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரீல் பண்ணி போட்டு நீங்கள் வந்து கேமரா ஸ்டாண்டை அதுல பூட்டி கொள்ளணும். இதுல கேமரா வந்து 3 MB quality. இது சிம் கேமரா 3 MB plus 3 MB. இதுக்கு ஒரு பவர் அடாப்டர் வந்திருக்கும் கேமராக்கு வந்து. இது வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி அவுட்டோர்னு சொன்னா நீங்கள் இதுக்குரிய எங்கள்கிட்ட இருக்கிற battery backup power supply use பண்ணலாம். இல்லாட்டி இந்த பேட்டரி பேக்கப் பவர் சப்ளை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். கரண்ட் என்றாலும் 2 தொடக்கம் 3 மணி நேரம் மாதிரி உங்களுக்கு சார்ஜ் நிற்கும். இது வந்து வெதர் ப்ரூஃப் சாக்கெட் வந்து இந்த சாக்கெட் வந்து கேமராக்கு வந்து ஏன் இது வந்திருக்குன்னு சொன்னா இது கூட இல்ல வைஃபை கேமராக்களுக்கும் இது வரும். அவுட்டோர் கேமராக்களுக்கு கேமரா வந்து நீங்கள் வந்து சிம் கேமரா, சிம் போடுற கேமரா. அதே மாதிரி இந்த கேமரா வந்து நீங்கள் வந்து வைஃபை ரவுட்டர்லையும் யூஸ் பண்ணலாம். அப்படின்னு சொன்னா இந்த இப்படி ஒரு கேபிள் அடிக்கணும். இந்த கேபிள் அடிச்சிங்கன்னு சொன்னா வைஃபை ரவுட்டர்லையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த கேமரா நீங்க ஒரு சிம்மில் யூஸ் பண்ணி போட்டு அப்புறம் நீங்கள் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டோ இல்லை வீடுகளுக்கு பார்த்துட்டு அப்புறம் தேவைன்னு சொன்னா இந்த கேமரா வந்து நீங்க உங்களோட நெட்ஒர்க்ல கனெக்ட் பண்ணலாம். அப்படின்னு சொன்னா வயர் அடிச்சு கேபிள் அடிச்சு கனெக்ட் பண்ணணும். அதுக்கு முதல் வந்து சாக்கெட் வந்து வேறும் வந்து நீங்க இப்போ இது வந்து இது பவர் கொடுக்குறது. இது வந்து தேவையான நெட்ஒர்க் யூஸ் பண்ணி கொள்ளலாம். தேவையில்லைன்னு சொன்னா இந்த ரப்பர் வந்து வேறும் இந்த லெதர் உண்டு. இதை நீங்கள் இதில் போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து இதை வந்து நீங்கள் வந்து இதில் டைட் பண்ணி விடணும். டைட் பண்ணி விட்டா இப்படி இருக்கும். அதுக்கு பிறகு இந்த சாக்கெட்டை வந்து நீங்கள் வந்து இதுக்குள்ள போட்டுட்டு இதை வந்து இதோட வந்து இந்த த்ரெட்டோட வந்து நீங்கள் பூட்டி விட்டீங்கன்னு சொன்னா இது வந்து நீங்கள் பிறகு யூஸ் பண்ணிக்க இது வந்து பிறகு நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம். கலட்டி போட்டு இதுக்கு ஒரு டேப் ஒன்று அடிச்சு விட்டீங்கன்னா இதுல தண்ணியும் போகாது உங்களுக்கு வந்து. பிறகு நீங்க ஒரு நேரத்தில் கேபிள் அடிக்க போறீங்கன்னு சொன்னா இதை கலட்டி போட்டு கேபிள் அடிச்சு போட்டு இதை போட்டு விடலாம். இந்த சொக்கெட்டை வந்து இது வந்து கட்டாயம் போட்டு இதுக்கு ஒரு போட்டாலும் அப்படி இல்லாட்டி இதை கவர் பண்ணுங்க. இதை வந்து ஒரு நேரம் கேபிள் அடிக்கிறதுக்கு இது தேவைப்படும் வந்து. அடுத்து இது வந்து பவர் கொடுப்பீங்க கேமராக்கு வந்து. நான் இப்போ பேட்டரி பேக்கப் UPSல கொடுத்துருக்கேன். பவர் வந்து கேமரா வந்து ஒன்று ஆகும். வந்து ரெண்டு லென்ஸ் கேமரா வந்து இது வந்து பிக்சர் இருக்கும், இது வந்து ரொட்டேட் பண்ணும். இதுல வந்து சிம் மெமரி கார்டும் இதுக்கெல்லாம் போடணும். நீங்க வந்து இந்த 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 செட்டிங்ஸுக்கெல்லாம் இருக்கும். சிம் மெமரி கார்டு ரீசெட் பட்டனும் இதெல்லாம் இருக்கு. இதை வந்து நாங்கள் இப்போ கலட்டுவோம். இது வந்து இதை வந்து நீங்க ஓப்பன் பண்ணி போட்டு இதுல பாத்தீங்கன்னா தெரியும் வந்து இதுல வந்து SD card போடுறது, மற்றது வந்து சிம் போடுறது. சிம்முக்கு சிம் வந்து போட்டு கிடக்கு, மெமரி கார்டுக்கு வந்து SD card போட்டு கிடக்குது. மாறி போடக்கூடாது. அது சிம் வந்து நாங்கள் இப்போ போட போறோம், மைக்ரோ சிம் வந்து போட போறோம். இப்போ கையில வந்து ஹச் ஒன்று இருக்கு உங்கள்கிட்ட, அதை போட போறோம். சிம் போடைக்க நீங்கள் வந்து இந்த வளத்தை பார்க்கணும். சிம்மின் வந்து சிப் இருக்கிற பக்கம் வந்து நீங்கள் வந்து இந்த பாட்டுக்கு போடணும். வந்து போட்டுட்டு அது இருக்க நல்லா தள்ளி விடணும். உள்ள வந்து ஒரு லொக் கொண்டு வரணும். அப்படி லொக் ஆகாட்டி நீங்கள் வேறு ஏதாலையும் ஒன்று வந்து லொக் பண்ணி விடலாம். நீங்கள் இமோ பிராண்ட்லேயே 5 இயர்ஸ் வாரண்டியோட மெமரி கார்டு இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நல்ல மெமரி கார்டு உண்டு. SD கார்டை வந்து நீங்கள் வந்து போடைக்க யோசிக்கணும். இது வந்து இதுல வந்து நீங்கள் இந்த இந்த பக்கம் போடணும். மெமரி கார்டை வந்து இந்த பாட்டுக்கு போடணும். போட்டுட்டு இது இருக்க தள்ளி விட்டீங்கன்னா சரி. இந்த கேமரா வந்து நீங்க பவர் கொடுத்தோன்னே வந்து ஆட்டோமேட்டிக்கா ரொட்டேட் பண்ணி போட்டு வந்து நிற்கும். அதுக்கு பிறகு வந்து நீங்க இதுல பாருங்க, இதுல வந்து பச்சை கலர் லைட் எரியுது. இதுல வந்து நீங்க ரீசெட் பண்ணணும். இதுல ரீசெட் பட்டன் இருக்கு. இதை வந்து ப்ரெஸ் பண்ணி பிடிக்கணும். ஒரு 10 செகண்ட் அப்படி ப்ரெஸ் பண்ணி பிடிக்கணும். ஒரு சத்தம் வந்து கேட்டது. அதுக்கு பிறகுதான் நீங்கள் வந்து இந்த கேமரால இருக்கிற QR வந்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணணும். இமோ லைஃப் அண்ட் ஆப்ஸ் இருக்கு தான். இமோ லைஃப் ஆப்ஸ்ல வந்து QR scan பண்ணணும். அது ப்ளஸ் பட்டனை அமர்த்தி ஸ்கேன் QR கொடுக்கணும். அதுக்கு முதல் உங்களுக்கு வந்து QR வந்து உங்களோட இதுல கைட்லைன் இருக்கும். உங்களுக்கு வந்து கைட்லைன் QR இருக்கு இதுல வந்து. அப்படி இல்லைன்னு வந்து சொன்னா கேமராலையும் இருக்கும் QR வந்து. QR வந்து ஸ்கேன் பண்ணணும். கேமரால இதுல இருக்கு, நான் ஸ்கேன் பண்றேன். இதுல வந்து QR scan பண்ண போறேன். ஸ்கேன் QR product இருக்கு, ப்ராடக்ட்டை ஸ்கேன் பண்ண போறேன். ஸ்கேன் பண்ணி போட்டு அதுல வந்து QR scan பண்ணி ஒன்று ஸ்கேன் பண்ண உடனே வந்து ப்ராடக்ட் வந்து காட்டும். உடனே அட் ஆகிட்டு ஒரு நான் நினைக்கிறேன் 10 செகண்ட்ல இந்த கேமரா நீங்க வந்து கன்ஃபிகர் பண்ணலாம் ஃபோனுக்கு. அதுக்கு பிறகு வந்து இதை கீழே QR காட்டும். இந்த QR வந்து நீங்க உங்களோட ஃபோனுக்கு சேவ் பண்ணி வைங்க. இந்த QR வந்து தேவைப்படும். அப்படின்னு லேபிள் தான் இருக்கும். QR வந்து உங்களுக்கு தேவைப்படும், ஃபோனுக்கு சேவ் பண்ணி வைங்க. இதுல நீங்க வந்து செலக்ட் பண்ணலாம் வந்து ஹோம் மானிட்டரிங்கா, இல்லை பெட் மானிட்டரிங்கா, அல்லது பேபி மானிட்டரிங்கா, அல்லது வந்து இந்த டிவைஸ் ரீநேமையும் நீங்கள் வந்து டிலீட் பண்ணி போட்டு நீங்கள் உதாரணத்துக்கு வந்து உங்களோட ஷாப்பின் கவுண்டருக்கோ அல்லது உங்களோட யாட்டுக்கோ, உதாரணத்துக்கு வந்து நான் ட்ரை பண்றேன் ஜாஃப்னா ஜாட்டுக்கு புள்ளி இருக்குங்க. ஓகே, டன்னை கொடுத்தீங்கன்னா கேமரா அட் ஆயிரும். இதில் அட் ஆயின அப்புறம் மோடிஃபை என்று கேட்கும். இது என்ன இந்த மோடிஃபை விளக்கம் என்னன்னு சொன்னா இது வந்து கேமராக்குரிய பாஸ்வேர்ட் வந்து, அதாவது என்கிரிப்ஷன் கோடுன்னு சொல்றது, வெரிஃபிகேஷன் கோடுன்னு சொல்றது. இந்த கேமரா வந்து நீங்க இன்னொரு யூசருக்கு ஷேர் பண்றதுனாலும் எதுண்டாலும் இந்த கேமராண்ட வெரிஃபிகேஷன் கோட்டை வந்து நீங்க வந்து மாத்தி கொண்டிருக்கலாம். அடிக்கடி மாத்துறது உங்களுக்கு நல்ல கேமராண்ட சேஃப்டிக்காக. இது வந்து திருப்ப வெரிஃபிகேஷன் கோட்டை வந்து நீங்க உங்களுடைய திருப்ப ஒரு பாஸ்வேர்டுன்னு கொடுங்க. ஆப்ஸுக்குரிய பாஸ்வேர்ட் வேற, இது கேமராக்குரிய பாஸ்வேர்டு வந்து கேமராக்குரிய பாஸ்வேர்ட் தனி, ஒவ்வொரு கேமராக்குரிய பாஸ்வேர்ட் அதை வந்து கட்டாயம் மாத்துங்க. மாத்தி வச்சிருக்கிற நல்ல உங்களுக்கு இந்த கேமரா பாஸ்வேர்டை மாத்துங்க. அது நான் ஒரு ரெண்டமா ஒரு பாஸ்வேர்டு ஒன்று கொடுக்குறேன். இதுல ரெண்டமா நான் பாஸ்வேர்டு ஒன்று கொடுக்குறேன். Jaffna@123, அது மாதிரி Jaffna@123 done. சேவை கொடுத்தா இது வந்து ஒரு கேமராக்குரிய பாஸ்வேர்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து கேமரா கிளிக் பண்ணி பார்க்கலாம். பார்க்க வந்து இந்த கேமரா வந்து ரெண்டு லென்ஸும் வந்து இதில் தெரியும் வந்து உங்களுக்கு. இது வந்து கேமரா வந்து குவாலிட்டி வந்து காட்டுது. கேமரா ரெண்டு லென்ஸும் வந்து இதில் காட்டுது வந்து கேமராவில் பார்க்கலாம் நீங்கள் கேமராண்ட குவாலிட்டி. இந்த கேமராவில் இருக்கிற வீடியோ தான் நீங்கள் இப்போ இதில் பார்க்குறீங்க. இந்த கேமராண்ட குவாலிட்டி தான் நீங்கள் இப்போ இதில் பார்க்குறீங்க. இதில் இந்த டிஸ்பிளேல பார்க்குறது வந்து ரெண்டு லென்ஸில் வரும் வந்து இந்த கேமராண்ட குவாலிட்டி வந்து. இதில் அடுத்து என்னென்ன அடிஷனலாக இருக்குன்ற சொல்லி நான் இப்போ இதில் காட்டுறேன் வந்து. இந்த கேமரா இதில் வந்து இப்போ வீடியோ ஆட் பண்ணிட்டு இதில் செட்டிங்ஸுக்கு போயிட்டு நீங்கள் வந்து முதலாவது செய்ய வேண்டியது வந்து இதுக்குள்ள போனீங்கன்னா ரெட் கலரில் காட்டும். ஃபர்ம்வேர் அப்டேட் பண்ணுங்க. முதலாவது அப்டேட் ஃபர்ம்வேர் நடக்கும். அதை ஃபர்ம்வேரை கட்டாயம் அப்டேட் பண்ணுங்க வந்து. செட்டிங்ஸுக்கு போயிட்டு இதில் வந்து நீங்கள் வந்து வியூ இமேஜ் செட்டிங் இருக்கு, வியூ செட்டிங்னு சொல்லி அதில் வந்து HDR enable பண்ணுங்க. HDR enable பண்ணினீங்கன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் பிரைட்டாக காட்டும் வந்து WDR மாதிரி ஒரு பேக் லைட்டை வந்து ஃபில்டர் பண்ணி காட்டும் இது வந்து சூரிய வெளிச்சத்துக்கு. அடுத்தது வந்து உள்ளே போயிட்டு வந்து இதில் வந்து முதலாவதாக பார்க்குறதுங்க டிரெக்ஷன் செட்டிங் வந்து முதலாவது வந்து இது ஹியூமன் டிரெக்ஷன் இருக்குது, வெஹிக்கிள் டிரெக்ஷன் இருக்குது. மோஷன் வந்து நீங்கள் இப்படி ரெண்டாக விடலாம். சும்மா ஏதாவது அசைவுக்கும் உங்களுக்கு வந்து டிரெக்ட் ஆகும். மோஷன் விடாமல் இருக்கிற நேரம் ஸ்மார்ட் ட்ராக்கிங்ன்றது தான் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் பண்ண விடுறது. கேமராவை ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகும், ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி ரொட்டேட் ஆகிக்கிட்டு இருக்கும் ஸ்மார்ட் ட்ராக்கிங். அதில் பேக் பண்ணி வந்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து முக்கியமானது சவுண்ட் அண்ட் லைட். இதில் ஆக்டிவ் ஸ்பாட் லைட் ஒன் டிரெக்ஷன் இருக்கு. இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் கேமராவில் வந்து லைட் எரியும். கேமராவில் எப்படி லைட் எரியும். அடுத்தது வந்து ரெட் அண்ட் ப்ளூ லைட் இதில் எரியும். அடுத்தது வந்து alarm setting, alarm and sound setting. ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி எலாமும் அடிக்கும் கேமராவில். இதுவும் இருக்கு. இது வந்து முக்கியமானது. இதை நிப்பாட்டுனா நிப்பாட்டி விடலாம். இதில் அடுத்த முக்கியமான விஷயம் வந்து இதில் பிடி செட் கண்ட்ரோல் வந்து இந்த பிடி செட் கண்ட்ரோல் வந்து இந்த கேமரா வந்து நீங்கள் ரொட்டேட் பார்க்கலாம். கேமரா இங்கே திரும்ப இந்த பிடி செட் கண்ட்ரோலை திருப்பினீங்கன்னா நீங்களும் திருப்பி பார்த்துக் கொள்ளலாம். இதில் அடுத்த விஷயம் வந்து சவுண்ட் அண்ட் லைட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் இதில் ஸ்பாட் லைட் ஆன் பண்ணியிருக்கிறோம். இந்த ஸ்பாட் லைட்டை வந்து நீங்கள் வந்து ஷெடியூல் பண்ணி விடலாம். என்ன டைம்லேருந்து என்ன டைம் மட்டும் ஷெடியூல் பண்ணி விடலாம். அதே மாதிரி ரெட் அண்ட் ப்ளூ லைட்டுக்கும் வந்து ஷெடியூல் இருக்குது. நீங்கள் என்ன டைம்லேருந்து என்ன டைமும் கொடுக்கலாம். அதே மாதிரி எலாம் இருக்குது. எலாமுக்கும் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து எலாம் எனேபிள் பண்ணி போட்டு நீங்க வந்து உள்ள போயிட்டு இதுக்குள்ள வந்து சைரன் கொடுத்து கிடக்கு. அதே மாதிரி நீங்கள் ஒரு சவுண்ட் கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். இதுல கொடுத்தா இதுல வரும். அடுத்தது வந்து நீங்கள் வந்து இப்போ இதில் மெமரி கார்டை நீங்கள் வந்து இதுக்குள்ள போய் ஃபார்மேட் பண்ணலாம். அடுத்து மெமரி கார்டு ஃபார்மேட் பண்ணுறேன்னா இதுக்குள்ள போய் ஃபார்மேட் பண்ணலாம். மெமரி கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுக்கும். நீங்கள் வந்து செய்ய தேவையில்லை. தேவையான உள்ள போய் செக் பண்ணி பார்க்கலாம் லோக்கல் ஸ்டோரேஜுக்கு வந்து. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் உண்டு. இந்த ஆப்ஸ் பாவிக்கிற எல்லாருக்குமே முக்கியமான விஷயம் வந்து இது வந்து இப்போ ஒரு கேமரா ஒரு ஆளுக்கு போட்டால் ஒரு ஆள் மட்டும்தான் பார்க்கலாம், இன்னொரு ஆள் பார்க்கல. அது ஒரு அதே இமெயிலில் பார்க்கல, அது பார்க்கலாம் லொக் அவுட் ஆகும். அப்போ நான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து கொஞ்சம் ஹை செக்யூரிட்டி கூடிய கேமரா வந்து அதால வந்து இது வந்து நீங்கள் ஷேர் பண்ணணும். ஷேர் டிவைஸ் இருக்கு. ஃபோன் இதில் போனீங்கன்னா ஆப்ஸுக்குள்ள போனீங்கன்னா ஷேர் டிவைஸ் இருக்கு. இதில் வந்து இந்த ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு வந்து இதில் வந்து மற்றொரு ஆளுக்குரிய இமோ லைஃப் இமெயில் அட்ரஸை டைப் பண்ணணும். டைப் பண்ணி போட்டு இதில் நெக்ஸ்ட் கொடுத்து ஓகே கொடுத்து விட்டீங்கன்னா அவருக்கு இது வந்து ஷேர் ஆகும். இது சேருக்குரிய வட்டி. இன்னொரு ஆள் பார்க்கணும்னா சேர் பண்றது வந்து சேர் ஆப்ஷன் இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா இமோ லைஃப்ல வந்து இந்த எல்லாருக்குமே ஒரு பயம் ஒன்று இருக்கும். இந்த கேமரா வந்து வேற யாருக்கள் பார்க்கணும்னு சொல்லி ஒரு பயம் ஒன்று இருக்கும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இந்த இமோ லைஃப்ல வந்து செட்டிங்ஸுக்கு போயிட்டு வந்து இதுல வந்து லொக்ஸன் இருக்கு. லொக்ஸுக்கு போயிட்டு இதுல வந்து எல்லாம் காட்டும். என்ன மாடல் போன்ல இருந்து என்ன கேமரா வந்து ஜெஃப்னா ஜாட் இந்த கேமரா வந்து நான் iPhone 15 Pro Maxல இருந்து பாக்குறேன். இதுல வந்து லைவ் வியூ பார்த்துருக்கிறேன். மற்றது வந்து இதுல ஜூஸ் ஸ்பாட் லைட் வந்து யூஸ் பண்ணிருக்கிறேன். அதே மாதிரி சைரன் வந்து யூஸ் பண்ணிருக்கேன். எல்லாமே காட்டும். கொஞ்சம் ஹை செக்யூரிட்டி கூடின ஒரு ஆப்ஸ் வந்து இமோ லைஃப் வந்து எல்லாருமே இது விரும்பின சிசிடிவி பார்க்க இயலாது. உங்களோட தேவைக்காக அப்படின்னா சிசிடிவி இன்னொரு ஆள் வந்து பிரைவசி பார்க்க இயலாது. அது ஒரு மனிதனுக்கு சமனண்டபடியா நீங்க வந்து இது இமோ ஆப்ஸுக்குள்ள போயிட்டு எல்லாத்தையும் பார்க்கலாம். நீங்க எங்களோட யூடியூப் தளத்திலையும் டிக்டாக் தளத்தோட இணைஞ்சிருந்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியா அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். இமோ தொடர்பான புதிய புதிய அப்டேட்டுகள், அதே மாதிரி ஆப்ஸ் தொடர்பான விவரங்கள் எல்லாம் புதுசு புதுசா போட்டுக்கிட்டு இருப்போம். நீங்கள் அதை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆப்ஸை கொண்டு தனி ஒரு வீடியோ போடுறோம், அது நீங்கள் தொடர்ச்சியா பாருங்க, எங்களோட சேனல்ல பாருங்க. சிசிடிவி தொடர்பான புதிய விஷயங்களை நாங்க இலங்கையில வடமாகாணத்துல வந்து இந்த சேனலோட அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இன்னும் விசேஷமா பார்க்கணும்னு சொன்னா நீங்கள் டிக்டாக் தளத்துல பார்க்கலாம். டிக்டாக் எங்களோட ஃபேஸ்புக் தளம் இருக்கு, அதுல புது புது அப்டேட் வந்துட்டு இருக்கும். நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். அடுத்த வீடியோல நாங்கள் சந்திப்போம். நன்றி. இமோ தொடர்பான ப்ராடக்ட் தேவை இருந்தால் எங்களை கண்டெக்ட் பண்ணலாம். நன்றி.